ಬೆನಕ ಗೋಲ್ಡ್ ಕಂಪನಿ ಜನಸಾಮಾನ್ಯರ ವಿಶ್ವಾಸ ಗಳಿಸಿ ಗ್ರಾಹಕರ ನೆಚ್ಚಿನ ಗೋಲ್ಡ್ ಬೈಯಿಂಗ್ ಸಂಸ್ಥೆಯಾಗಿ ಹೊರಹೊಮ್ಮಿದೆ ಹೀಗಾಗಿ ಈಗ ನೂತನ ರಾಯಭಾರಿ ಪರಿಚಯ ಹಾಗೂ பெனகா கோல் அபியான சின்ன அறிவின் கிராந்திக்கு நாந்தி ஆகி தயாராகி பரத் குமார் எஸ் அவர் இன்னும் கிராக்க அனுகூலவாக பென்கா கோல்டு அபியான பிராரம்பி பென்கா கோல் கம்பனிக்கு இன்னு மெருகன்னா கர்நாடக தெலங்கான ஆந்திரபிரதேச தமிழ்நாடு சிந்த அறிவின் கிராந்திக்கு மெருகு நீட்டும் பெனக்கா கோல்டு கம்பனி தன்னதனே உபந்த முன்னு